National crush என்று ரசிகர்களால் அழைக்கப்படுபவர் rashmika mandanna. அவரது நடிப்பில் கடைசியாக சந்தீப் ரெட்டி வங்கா இயக்கத்தில் அனிமல் திரைப்படம் வெளியானது. படம் மோசமான விமர்சனத்தை பெற்றாலும் 900 கோடி ரூபாய் வசூலித்து விட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக ஹிந்தியில் இன்னொரு ஹிட்டை பார்சல் செய்திருக்கிறார் rashmika mandanna. இந்த சூழலில் அவர் இன்று தனது 28வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். தெலுங்கில் கொடிகட்டி பறக்கும் rashmika தமிழிலும் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். அதன்படி தமிழில் கார்த்தி நடித்த சுல்தான் படத்தின் மூலம் அறிமுகமானார். சுல்தான் போதிய வரவேற்பை பெறவில்லை. இதனையடுத்து விஜயுடன் வாரிசு படத்தில் நடித்தார். விஜயுடன் நடித்திருப்பதால் தமிழில் மிகப்பெரிய ரவுண்ட் வரலாம் என கணக்கு போட்டார் rashmika mandanna. ஆனால் இந்த படமும் கலவையான விமர்சனங்களையே பெற்றது. இந்நிலையில் இன்று அவர் தனது 28வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அவருக்கு திரையுலக பிரபலங்களும் ரசிகர்களும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த சூழலில் அவரது மொத்த சொத்து மதிப்பு குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி அவருக்கு 45லிருந்து 50 கோடி ரூபாய் வரை மொத்த சொத்து இருக்கலாம் என தெரிகிறது. அதேபோல் 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பென்சி சி கிளாஸ், 40 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆடி Q3 சொகுசு கார்களை வைத்திருக்கிறாராம். இவை தவிர்த்து ரேஞ்ச் ரோவர் காரையும் சொந்தமாக வைத்திருக்கிறார். கார்கள் மட்டுமின்றி ஹைதராபாத், பெங்களூர், மும்பை உள்ளிட்ட இடங்களில் சொகுசு பங்களாக்களையும் வாங்கியிருக்கும் அவர் வேறு சில தொழில்களிலும் சினிமாவிலும் சம்பாதித்த பணத்தை முதலீடு செய்து அதன் மூலமாகவும் அவர் வருமானத்தை ஈட்டி வருகிறார்.